பொதுவாக எலும்பு மூட்டு பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்ப்ளைண்ட் வந்து ஒரு முக்கியமான கம்ப்ளைண்ட். ஒன்று வந்து முழங்கால் மூட்டு வலி, மற்றொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா தோள்பட்டை வலி. இந்த தோள்பட்டை வலியை பார்த்தீங்கன்னா நம்ம மூணாக பிரிப்போம். Periarthritic shoulder, adhesive capsulitis, frozen shoulder. இப்போ ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு காம்ப்ளெக்ஸ் ஜாயிண்ட்டு, ஆனால் வெயிட் பியரிங் ஜாயிண்ட்டு கிடையாது. ஆனால் முழங்கால் வந்து வெயிட் பியரிங் ஜாயிண்ட்டு, ஆனால் ஷோல்டர் வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் ஜாயிண்ட்டு. ஒரு நாலு ஜாயிண்ட்டை வந்து சேர்ந்து ஒரு ஷோல்டர் ஜாயிண்ட்டை வந்து உருவாக்குது. அப்போ இது மாதிரி பிரச்சனை வந்து ஒரு தோள்பட்டையில் வந்து ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை வந்து நம்ம டைனமிக்காக தான் டீல் பண்ண முடியும். ஒரு ஜாயிண்ட்டை சரி பண்ணுறதுனாலையோ ஒரு தசையை சரி பண்ணுறதுனாலையோ அந்த தோள்பட்டை மூட்டை வந்து நம்ம சரி பண்ண முடியாது. தோள்பட்டைன்ற வலின்றதை வந்து நம்ம எலும்பு மூட்டு ஜாயிண்ட்டோட பிரச்சனையை நம்ம க்ளீன் பண்ணணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மொபிலிட்டிக்கு காரணமாக டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடிய நம்ம தோள்பட்டையோட மொபிலிட்டிக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடிய எல்லா ஃபேக்டர்ஸையும் நம்ம க்ளோஸ் பண்ணணும். அப்படி க்ளோஸ் பண்ணி அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் இந்த தோள்பட்டை வலியை வந்து நம்ம முற்றிலும் சரி செய்ய முடியும். அதே மாதிரி தான் முழங்கால் மூட்டு வலி. இந்த முழங்கால் மூட்டு வலி பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு காம்ப்ளெக்ஸ் ஜாயிண்ட்டு கிடையாது, ஆனால் வெயிட் பியரிங் ஜாயிண்ட்டு. அப்போ வெயிட் பியரிங்னா நம்ம உடம்போட வெயிட்டை தாங்கி நிற்கிறதுனால ஈஸியாக நம்ம முழங்கால் வந்து பாதிக்கப்படும். அப்போ முழங்காலில் வந்து தேய்மானம் ஏற்படும். இப்போ முழங்காலில் வந்து தேய்மானத்தை குறைக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகுலார் கார்டிலேஜ் இருக்குது. இந்த ஆர்டிகுலார் கார்டிலேஜுக்கு வந்து நர்வ் சப்ளை கிடையாது. அதனால ஆரம்பத்திலேயே வந்து நம்ம ஒரு முழங்கால் மூட்டு வலியை வந்து முழுமையாக தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடுது. அப்போ வலியை நம்ம கேர் பண்ணவே மாட்டோம். அப்போ வலி முத்து முழங்கால் மூட்டு வலி முத்தின பிறகு தான் நம்ம முழங்கால் மூட்டுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கே போவோம். அதனால அந்த முழங்கால் மூட்டு வந்து முத்தி போயிடும். அப்போ ஒரு முழங்கால் மூட்டு வலியை சரி பண்ணணும் அப்படின்னா லேசாக வலி வரும்போதே வந்து உடனே நம்ம அதை கவனித்து அதுக்குள்ள சிகிச்சை எடுத்துக்கணும். அதுக்குள்ள சிகிச்சை என்ன அப்படின்னா நம்மளாம் என்ன நினச்சிக்கிறோம்னா மருந்து மாத்திரை சாப்பிட்றது, ஊசி போடுறது அப்படின்றது தான் சிகிச்சைன்னு நம்ம நினைக்கிறோம். அப்படி கிடையாது. அதையெல்லாம் தாண்டி நம்ம முழங்காலை சுற்றியுள்ள தசைகளின் இறுக்கத்தை குறைத்து அந்த முழங்காலோட கம்ப்ரஷனை நம்ம ரிலீஸ் பண்ணுறதன் மூலமாக எளிமையாக ஆரம்ப கட்டத்திலேயே முழங்கால் வலியை சரி பண்ணிடலாம். அப்போ லேட் ஆகும்போது பல சிக்கல்கள் வந்துடும் முழங்காலில். அதனால ஒரு சிலருக்கு வேணால் சரி பண்ணுறதுல பாதிப்பு ஏற்படுமே தவிர மேக்சிமம் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீத முழங்கால் வலியை வந்து சரி பண்ண முடியும்.
ரெட் பிளாக்னு சொல்லுவோம். இந்த ரெட் பிளாக்னு சொல்லக்கூடிய பிரச்சனை நம்மளுடைய தோள்பட்டை மூட்டுலேயோ முழங்கால்லையோ இருந்தால் மட்டும்தான் அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுல சிக்கல் ஏற்படும். இப்போ ரெட் பிளாக் இல்லாமல் உள்ள ஒரு கம்ப்ளைண்ட்டு ஒரு முழங்கால்லையோ உங்கள் தோள்பட்டையிலையோ இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த பிரச்சனையை நூறு சதவீதம் சரி செய்ய முடியும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர் எம் காமராஜ், A K physiotherapy கிளினிக், இளையான்குடி.